நல்லவர்கள் ஏன் வெற்றி அடைய முடியவில்லை? நல்லவர்கள் ஏன் செல்வந்தராக இருக்க முடியவில்லை? நல்லவர்களால ஏன் நிம்மதியா வாழ முடியல? ஏன் நல்லவர்களுக்கு மட்டுமே சாபம்? இதெல்லாம் கர்ம வினைகள் அடிப்படையில இங்க நடக்கல, அது வாழ்க்கையில ஒரு பகுதி. இது மாதிரி வாழ்க்கையில 8-10 பகுதி இருக்குது. அந்த 8 பகுதியை பத்தி தெரிஞ்சுக்காம நாம சில விஷயத்தை செய்யறதால தான் கடவுள் ஒரு சக்தியை நம்ம இடம் இப்போ வரைக்கும் இறக்கவே இல்லை. இந்த பதிவை தொடர்ந்து 3 நாள் கேட்கணும். கேட்கும்போது ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை உங்க மனசுல ஏற்படுத்துவார். அந்த என்ன ஏற்படுத்தியிருக்காரோ அதுதான் உங்க வாழ்க்கையை மாற்ற போகுது. இந்த 3ல 3 பேரில் ஒருவன் உங்களுக்கு சொந்தமாவான். அவன் சொந்தமாக்கிட்டானா உங்க வாழ்க்கைய ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகாம அவன் சாக மாட்டான். அந்த 3 பேர்த்துல யாரு வேணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா கடவுள் அவனை உங்களிடம் அனுப்புவார். இது மிக சத்தியமான உண்மை. என்னமா அப்படின்னு அலட்சியப்படுத்துனீங்கன்னா வாழ்க்கை உங்களை புறக்கணிக்கும். இல்லை, இந்த 3 பேர்ல ஒருத்தன் கண்டிப்பா சாய்ப்பா எனக்காக ஏற்படுத்தியிருக்காருன்னா வாழ்க்கை உங்களை சீராட்டும். சீராட்டணுமா புறக்கணிக்கணுமா? பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று இரவு ஒரு அருமையான பதிவு நாம கொடுத்திருந்தோம். அதுல சாய்பாபாவோட அன்பை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய தாக்கத்தை நான் உணர்ந்தேன் அப்படின்னு ஒரு சாய்ராம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய மாற்றத்துக்கு சாயப்பா நம்மளை தயார் செய்யறாருன்னு நீங்க பதிவுல சொல்லியிருந்தீங்க, நான் நம்பினேன். ஆனா நேத்து கொடுத்த பதிவு உணர்வு பூர்வமா என்ன நினைச்சது. அவர் நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு மெய் சிலிர்க்க வச்சது. ஒவ்வொரு மனுஷனும் கடவுள்கிட்ட நெருங்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா கடவுளோ மனுஷங்க கிட்ட நெருங்கணும்னு ஆசைப்படுறாருன்னு அதை நினைக்கும் போதே என் உடம்பு மெய் சிலிர்த்துச்சு. இந்த பதிவு நிச்சயமா எல்லாருக்கிட்டையும் இருந்துச்சுன்னா, யார் யாரு எந்தெந்த கடவுளை வணங்குறாங்களோ அந்த கடவுள் தன்னுடைய பக்தர்களை பக்தர்களா நினைக்காம தன்னுடைய சொந்த குழந்தைங்களா நினைச்சு பாவிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸை அந்த பதிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே சொல்றேன், அந்த பதிவை நான் பேச பேச பேசவே நான் எங்கேயோ போயிட்டேன். என் கண்களுக்கு முன்னாடி சாயப்பாவை காட்சி அளிச்ச தருணம் அது. எப்பயுமே எனக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குங்க, உக்காந்து கேட்கிறாரு, பார்த்து பேசு அப்படின்னு. எங்கேயாவது உட்காந்துட்டு இருப்பாரு. இந்த இப்போ உட்காந்துருக்கு, இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், இங்கே சமையல் ரூம் இருக்கு, ஸ்லாப் இருக்கு, ஸ்லாப்ல உட்காந்துட்டு இருக்காரு ஸ்டைலா. ஒழுங்கா பேசுடா, நான் சொல்ல வந்ததை பேசுடா, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தாலும் அதை பேசு அப்படின்ற மாதிரிலாம் சம்டைம்ஸ் நம்மளை கலாய்க்கிற மாதிரியும் கிண்டல் பண்ற மாதிரியும், இன்னும் சில நேரத்தில் தண்டிக்கிற மாதிரியும், இன்னும் சில நேரத்தில் அப்படியே பக்கத்தில் அன்பு செலுத்திட்டு போற மாதிரியும். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இங்க நடக்குது.
பல பல அற்புத சக்திகள் நடப்பதற்கு காரணமா இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்தாதான் அந்த அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், ஒரு மிகப்பெரிய வல்லமை இறங்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. மோஸ்ட்லி இந்த கிறிஸ்டியன்ஸ் கம்யூனிட்டியில இருக்கிறவங்க வல்லமை இறங்கட்டும் சொல்லுவாங்க. அதே விவேகானந்தர் சொல்லுவாங்க, உனக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய அசாத்திய திறமை உனக்குள்ள இருக்கு, உனக்குள்ள ஒரு வல்லவன் இருக்கான், நல்லவன் இருக்கிறான், திறமையானவன் இருக்கான், அவனே உனக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்பவன். இது விவேகானந்தருடைய வருஷன். அதே சாய்பாபா வருஷன் என்ன தெரியுமா? உனக்குள்ள நான் இருக்கேன், உன்னை எப்படி ஆட்ட வைக்கணுமோ அப்படி நான் ஆட்ட வைக்கிறேன். Be relaxed. உனக்கு எதிர்த்த மாதிரி 1000 தடை இல்ல லட்சம் கோடி எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், உன் பயணத்தை மட்டும் எந்த தடை வந்தாலும் அதை நிறுத்தவே நிறுத்தாத. நல்லா புரிஞ்சுக்கோ, 6லும் சாவு 60லும் சாவு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, மோஸ்ட் ஆஃப் the peoples பயப்படுறது கடைசி என்ன நடக்குமோ அது உறுதிப்படுத்தப்பட்டது, அது உறுதி ஆயிடுச்சு. பிறந்தா இறக்கணும் தெரியாதா? சாயப்பா மகான் தெய்வம், அவரே பிறந்தாரு இறந்தார். எல்லாத்துக்கும் அந்த தத்துவம் பொருந்தும், எல்லாத்துக்கும் அந்த நீதியும் பொருந்தும். அப்போ வாழக்கூடிய வாழ்க்கையில நீ எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழுற? நீ மோசமான ஒரு வாழ்க்கைய வாழ்றியா, இல்ல நல்லவனா வாழ்றியா, இல்ல நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழுறியா? நான் இந்த மோசமான வாழ்க்கைய வாழ்றதையும் வெறுக்கிறேங்க, அடியோடு வெறுக்கிறேன். இது எல்லா மனுஷனும் வெறுக்கிறது. நல்லவனா வாழக்கூடிய வாழ்க்கையை இன்னமும் நான் வெறுக்கிறேன். உடனே கேட்கலாம், நல்லவனா வாழக்கூடிய வாழ்க்கையை வெறுக்கிறீங்களா? உங்களை நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்விகள் வரும். மோசமான வாழக்கூடிய வாழ்க்கையை நான் வெறுக்கிறேன், நல்லவனா வாழக்கூடிய வாழ்க்கையும் நான் சந்தோஷ் அப்படின்றவனுடைய தனிப்பட்ட முறையில வெறுக்கிறேன். ஆனா மூணாவது ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை என்ன தெரியுமா? நல்லவனா பிளஸ் வல்லவனா வாழு. இன்னைக்கு நல்லவன் சொல்றவன் எல்லாம் வாழ்க்கையில சிரிக்கிறானா? சொல்லுங்க, வாழ்க்கையில சிரிக்கிறானா? வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்கிறானா? நல்லவனா இருக்கிறவன் அத்தனையும் ஏமாந்தவனா நிக்கிறான், அத்தனையும் பறி கொடுத்து நிக்கிறான், அத்தனையும் இழந்து ஒண்ணும் இல்லாம நடு தெருவில் அனாதையா நிக்கிறான். இவன் நல்லவன். கடவுள் அவனுக்கு நல்லவனா இருக்க மட்டும்தான் கத்து கொடுத்தாரா? ஏன் இன்னொரு போர்ஷனுக்கு போகவே இல்லை? ஒரு வீடு அப்படின்னா பெட்ரூம் இருக்கும், ஹால் இருக்கும், கிச்சன் ரூம் இருக்கும், பாத்ரூம் இருக்கும். அப்போ அந்த வீட்டில் ஹாலை மட்டும்தான் யூஸ் பண்ணோம்னா அப்போ சாப்பிட்றது எங்கே சாப்பிடுவோம்? டாய்லெட் போகிறது எங்கே போவோம்? அப்போது ஹாலுன்றது ஒரு போர்ஷன், அதை தாண்டினவொடனே கிச்சன்றது ஒரு போர்ஷன். ஹாலில் நம்ம சும்மா ஜாலியாக 4 பேர் பேசலாம், யாரும் கெஸ்ட்டுங்க வந்தால் பேசலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், ஏதோ டிவி பார்க்கலாம், சம்திங். கிச்சன் அப்படின்னா சாப்பிட்றோம், பெட்ரூமு தூங்குறோம், டாய்லெட்டில் காலை கடன் போகிறது வருது அதுக்கு. அப்போ ஒரே போர்ஷனில் குடும்பம் நடத்த முடியாது. எல்லா அந்த வீட்டை என்னென்ன இருக்குதோ அது அது அங்கங்கே இருக்கணும். டாய்லெட்டை வந்து நம்ம சுட சுட தோசை சாப்பிட முடியும், சர்க்கரை பொங்கல் சாப்பிட முடியும். சொல்லும் போதே ஒரு மாதிரி ஆகுது இல்லை? டாய்லெட்டு டாய்லெட்டுக்கு தான், கிச்சன் ரூமு கிச்சன் ரூமுக்கு தான், ஹாலு ஹாலுக்கு தான். அப்போது வாழ்க்கையில் மோசமானவனும் நல்லவனும் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அப்போ இன்னொருத்தன் இருக்கிறானே, நல்லவனா இருக்கிறது அடிப்படை தகுதி, கூடுதலாக கடவுள் கொடுத்த தகுதியை பயன்படுத்திக்கிறது தான் வல்லவன். ஸோ நல்லவனா வல்லவனா இரு, நீ எதுக்கு ஏமாறுற? வல்லவனா இருந்தா நீ எதுக்கு ஏமாந்துருக்கிற? திறமையானவன் தோற்கப்படுவது இல்லை. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? திறமை எங்க இருக்கோ அங்க வெற்றி இருக்கும். ஆனா உங்களுக்கு திறமை இருந்தும் ஏன் வெற்றி அடையலைன்னா, நீங்க நல்லவன் அப்படின்ற ஒரு மோசமான அடையாளத்துல பூந்துக்கிட்டீங்க. உண்மையே நல்லவர் தான், நல்லவன்ற அடையாளத்துல பூந்துக்கிட்டீங்க. இப்ப நல்லவனுக்குடைய மிகப்பெரிய புலம்பல் என்ன தெரியுமா? யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, ஆனா எனக்கு மட்டும் துரோகம் நடக்குது. இப்படி பேசுறவர்களை பார்த்தாவே எனக்கு உண்மையில ஆத்திரமா வருது. நாங்க நம்பிக்கை துரோகம் பண்ணி இருக்கிறாங்க, இவங்களை போய் ஆத்திரம் வருதுன்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கை துரோகம் செய்கிற அளவுக்கு நீங்க ஏன் ஏமாந்து போனீங்க? ஏன் ஏமாந்து போனீங்க? கேட்க முடியுமா இல்லையா? ஒருத்தன் உங்களை வீழ்த்துறான் அப்படின்னா அவன் வந்து ஏமாத்துறானோ, இல்லை உங்க திறமையை தாண்டானோ, இல்லை ஷார்ட்கட்டில் போயிட்டு உங்களுடைய எமோஷனலை விளையாந்தானோ, அது என்னமோ பண்ணி தொலைகிறான்.
ஆனால் ஏமாந்தது யாரு? நீங்கள். அப்போ எமோஷ்னலில் வாழ்ந்தது யாரு? நீங்கள். அறிவை பயன்படுத்திக்காம வாழ்ந்தது யாரு? நீங்கள். எதையுமே முன்கூட்டி யோசனை செய்யாம இருந்தது யாரு? நீங்க. ஸோ எல்லா பக்கமும் உங்க மேல வச்சுக்கிட்டு நான் நல்லவன் நல்லவன் நல்லவன்னு சொன்னா ஒரு சிங்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிங்கம் வருது, ரொம்ப பசியில இருக்குது. பசியில இருக்கிற சிங்கம் என்ன பண்ணும்? எந்த மனுஷனை பார்த்தாலும் கடிச்சு சாப்பிட்ரும். அதே அந்த சிங்கத்துக்கு பசிக்கலைன்னா அது மேலே ஏறி உட்காந்து கூட நம்ம விளையாடலாம், தில்லு இருந்தா. ஆனால் சிங்கம் ஒன்றும் பண்ணாது. சிங்கம் பசிச்சா மட்டும்தான் வேட்டையாடும். தெரியுமா உங்களுக்கு? எனக்கே ரீசெண்டாக தான் தெரியும். எப்போ பார்த்தாலும் சிங்கம் அடிச்சு வேட்டையாடுன்னு நினச்சு, அப்படி கிடையாது. பசிச்சா மட்டும்தான் வேட்டையாடும். இல்லைன்னா எல்லாமே அது கூட மேலே ஏறி உட்காந்து ஆடுங்க. சின்ன சின்ன இதெல்லாம் மானாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ தான் பார்த்தா, ஆமாம் சிங்கம் இப்படி தான் பண்ணும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது தான் ஓகே ரைட், அதை உண்மையாச்சு. அப்போ நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை செய்கிறோன்னா நாமளே சில விஷயத்தை போய் விழுந்துடுறோம். விழுந்துட்டு நான் நல்லவன் நல்லவன், சாரி இந்த சிங்க கதையை வந்து விட்டம் பாருங்க. இப்போ நீங்கள் சிங்கம் அந்த பக்கம் இருக்குது, சிங்கத்துக்கு வந்து உங்களை கட்டிச்சு அட்டாக் பண்ண போகுதுன்னா சிங்கத்துக்கிட்ட நீங்கள் சொல்லி, சிங்கம் சிங்கம் நான் நல்லவன் சிங்கம் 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 நான் ஒரு ஆட்டை ஒரு கோழியை கூட சாப்பிட்டதில்ல, நான் சுத்த சைவம், சிங்கம் சிங்கம் நான் பல பேருக்கு உதவிகள் செஞ்சுருக்கேன் சிங்கம், நான் நல்லவன் சிங்கம், இப்போ கூட சாமியை கும்பிட்டு தான் வரேன் சிங்கம்னு பேசுகிற வரைக்கும் சிங்கம் வெயிட் பண்ணி ஓகே நீ நல்லவன் போயிடுன்னு சொல்லுமா? இல்லை கடிச்சு சாப்பிடுமா? அதுக்கு தேவை இறை. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கோழி சாப்பிட்றதுக்கு போகிறோம், அது ஒரு உயிரை கொல்றோம், ஆனாலும் சாப்பிட்றோம். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது தப்பு இல்லைன்றீங்க, பாவம் இல்லைன்றீங்க. அதே தான் சிங்கத்தோட லாஜிக்கும். உங்களை கடிச்சு சாப்பிட்றதுல சிங்கத்துக்கு எந்த லாஜிக்கும் இல்லை, லாஜிக்கை மீறவே இல்லை. அது புல்லை சாப்பிட்டா தான் பிரச்சனை, அப்போதான் அது லாஜிக்கை மீறுது. ஸோ அது மனுஷனை சாப்பிட்றது லாஜிக்கை மீறல. அதுக்கு தேவை உயிர், மாமிசம். அது மானா இருந்தா என்ன, மனுஷனா இருந்தா என்ன, அதை பற்றி கவலையே இல்லை. ரைட்டு தானே? சிங்கம் புல்லை தின்னுமா? புல்லை திங்கிற சிங்கத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. யாராவது பார்த்தாங்கன்னா தயவுசெய்து மறக்காம எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுங்க. அப்போ என்ன லாஜிக்? What is a logic? நீ நல்லவனா இருந்தா நீ சாதிச்சிருவியா? அப்போ மோசமானவன் சாதிக்கலையா? மோசமானவனும் சாதிச்சான், நல்லவனும் சாதிச்சான். ஏன்னா அவன் தன்னுடைய திறமையை பயன்படுத்தினான். ரைட்? அப்போ நம்ம திறமையை பயன்படுத்தலைன்னா மோசமான ஒரு நல்லவன்ற ஒரு மொக்க அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். ஏற்படுத்திக்கிட்டு அதில் பரிதாபத்தையும் வாங்கிக்கிட்டோம். பரிதாபத்தை வாங்கிக்கிட்டு அதில் இருந்து மூவ் பண்ணவே முடியல. எங்கே போனாலும் சறுக்குது.
கீழே பொத்துன்னு விழுந்துடுறோம், முடிஞ்சிடுச்சு. என் வாழ்க்கையில் பல பேர் என்னை ஏமாத்தினாங்க, கதை கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப எரிச்சலாக இருக்குங்க, நான் ரொம்ப இன்னசென்ட்டு, என்னை நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. என்னங்க இது, எங்க ஏமாந்துருக்கிறோம், முட்டாளாக இருக்கிறோன்ற விஷயம் கூட தெரியலையா நமக்கு? நீங்கள் இன்னசென்டோடைய ரியல் மீனிங் என்ன தெரியுமா? முட்டாள்னு அர்த்தம். யாராவது உங்களை முட்டாள்னு சொன்னால் கோபம் வருது, பட் இன்னசென்ட்டுன்னு சொன்னால் ஒரு ஆனந்தம் வருது. ஏன்? இங்கிலீஷ்காரன் என்னமோ சொல்லுவான், வெள்ளையாக இருக்கிறோம் பொய் சொல்ல மாட்டானா, இல்லை இங்கிலீஷ்காரன் வேலை செய்யாமல் இருக்க மாட்டான், ஏதோ ஒரு மொக்க ஒரு காமெடி பேசிட்டு போனோம், அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இங்கிலீஷில் சொன்னால் அது ஒரு வேல்யூ, அதே தமிழில் சொன்னால் அது ரொம்ப கேவலம். என்ன போய் முட்டாள்னு சொல்கிற? இல்லைப்பா இல்லைப்பா, நீ முட்டாள் இல்லை, நீ ரொம்ப இன்னசென்ட் பாவம். ஆமாம், எஸ் இன்னசென்ட். நான் நிறைய பேர் என்ன இப்படி தான் சொல்கிறாங்க, இப்போ போகிறேன்னா இன்னசென்ட், யார் வந்தாலும் என்னை ஏமாத்திடுவோம். இப்போ நீ முட்டாளாக இருக்கிறன்றதான் அவன் தமிழில் இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்கான், அது நமக்கு புரியல. So we are not a fool, we are intelligent persons, we are efficient persons, we are facing all the problems, okay, without any help, without any help. அதாவது நாம திறமையானவர்கள், நாம பலமானவர்கள், யாருடைய தயவும் இல்லாமல் நாம உயர்வு பெற முடியும். ஆனா நல்லவன்ற மொக்க அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டா வாழ்க்கை என்னைக்குமே அடிமட்டத்துல தான் போகும். ஆனா நான் நல்லவனா இருக்கிறது என்னோட தகுதி, பிளஸ் வல்லவனா இருக்கிறதும் எனது தகுதி அப்படின்னு உக்காந்தீங்கன்னா, சாரி அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உட்காரவே மாட்டீங்க, உயரத்துல பறப்பீங்க. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள். இன்னைக்கு காலையில கூட விஷ்ணு சாய் கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தார். நம்மளாம் ஒரு நம்ம வீட்டை ஒரு அந்த பறவை குட்டி போட்டதுன்னு சொன்னல, அது வந்து கொஞ்சம் ரெக்கெல்லாம் போட்டுச்சு, ஓகே அப்படியே அந்த பால்கனிக்குள்ளேயே ஓடிச்சு ஓடியாருச்சு. திடீர்னு அதுக்கு பறக்க ஆசை வந்துருச்சு. நான் பதிவில் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கேட்காம இருக்கலாம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புறா வந்து நம்ம வீட்டை ஒரு முட்டை போட்டிருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம எடுத்து எடுத்து போட்டிருந்தோம். ஒரு இது மாதிரி நம்ம அன்பே சாயில வாட்ஸ்அப்லலாம் அனுப்பியிருந்தோம். ஃபைனல் ஸ்டேஜில் என்னாச்சு, அந்த சின்ன புறா நம்ம ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மாடியில் போயிடுச்சு. எப்படி போச்சு எங்கே போச்சுன்னு தெரில.
அன்னைக்கு நாங்கள் ஊரில் இல்லை. அடுத்த நாள் காலையில் வரோம், பார்த்தா போனவொடனே அந்த புறாவை தான் பார்த்தா, அந்த புறா இல்லை. சரி, குட்டி புறா, குழந்தை புறா. சரி பறந்துருச்சுன்னு சொல்லி காலையில் ப்ரஷ் பண்ணுற எதிர் வீட்டு மாடியில் செத்து போய் கிடக்குது. 2 காக்கா வந்து கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்போ அந்த புறா என்ன பண்ணிடுச்சு, நமக்கு ஓகேன்னு சொல்லி பறந்துருச்சு. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் இருந்திருந்தா காக்காவால் சீண்ட கூட முடியாது புறாவை. இப்போ காக்கா ஏன் சீண்டுச்சு? இதேதான். இப்போ நீ நல்லவன்னு சொல்லும்போது எல்லாமே கடவுள் உனக்கு கொடுத்துருவாருன்னு நீ முடிவு பண்ண. நீ நல்லவன்றதுக்காகலாம் கடவுள் கொடுக்க மாட்டாரு. கடவுள் சொல்ற, டே உன்னை நல்லவனா இருக்கிறது நேச்சுரல்ரா, அது நேச்சுரல். நீ இந்த உலகத்தை தாண்டி ஒரு விஷயத்த யோசிச்சுப்பாரு, நீ நல்லவனா தான் இருக்கணும். நீ நல்லவனா இல்லைன்னா மற்றவனுக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு தான் பிரச்சனை. ஒருத்தனுக்கு உதவி செஞ்சால் அது உனக்கு தான், ஒருத்தனுக்கு கெடுதல் செஞ்சாலும் அது உனக்கு தான். இதை புரிஞ்சுக்காம இதை செய்யாம நீ இருக்கிற. அப்போ நீ நல்லவனா இருக்கிறது நேச்சுரல், பிளஸ் வல்லவனாகவும் இருக்கணும். நீ வல்லவனா இல்லைன்னா நான் உன்னை சபிப்பேன். ஏன்னா ஆறாவது அறிவனுக்கு சும்மாவா கொடுத்த? ஏன் உன்னை நாயா பிறக்க வைக்கல? ஏன் உன்னை பறவையா பிறக்க வைக்கல? உன்னை ஏன் மனுஷனா பிறக்க வச்ச? ஆறாவது அறிவு பயன்படுத்தாம நீ நல்லவன் வேஷத்தை போட்டு, இல்லை நல்லவனா வாழ்ந்து நான் கடைசியில் இப்படி இருக்கேன்னு சொல்லி போறவன் வரவங்கிட்ட புலம்பி நான் படைச்ச உன்னை என்ன நீ கேவலப்படுத்திட்டு இருக்கிற, இதெல்லாம் ஆகாதுன்னு எச்சரிக்கிறாரு. ஸோ இதை எந்த அளவுக்கு ஆழமா உங்க மனசுல கொண்டு போய் செலுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஒரு புதிய சக்தி உங்களுக்கு பிறக்கும். நீங்க கேட்டது எல்லாமே ஒரு நாள் அறுவடை ஆகும், அது தெரிஞ்சுக்கோங்க. நான் கேட்குறேன், அன்பேச ஆடியோ பார்க்குறேன், பட் என்ன கிடைக்கல. நீங்க என்னைக்கு நான் கேட்குறேன் எனக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கலன்னு சொல்றீங்களோ அன்னைக்கு அந்த பலன் நின்றுடுச்சு. நான் கேட்கறது எல்லாமே எனக்கு பலனா மாறப்போகுதுன்னு நினைச்சு கேளுங்க, பலன் பெருகும். புரியுதா? நம்ம மனசுல எதை நாம வைக்கிறோமோ எதை நாம எடுக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை வழிகாட்டுது. அப்போ நான் இவ்வளவு தூரம் கேட்கிறேன், எனக்கு எந்த பலனும் இல்லைன்னா இத்தனை நாள் வந்த 1-2 பலன்கள் கூட அது இல்லாம போயிடும். அதை தாண்டி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. என்ன தெரியுமா? நான் கேட்கக்கூடிய அத்தனையும் ஒரு நாள் பலன் கிடைக்கும், ஒரு நாள் நான் அறுவடை செய்வேன். அந்த தாட் ஆஃப் ப்ராசஸிங்கில் உங்க மைண்டு வேலை பார்த்துச்சுன்னா, உங்க உடல் ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்க்கும். உங்க உடல் வேலை செய்யறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க மனசு தாங்க. மனசு ஆர்டர் பண்ணாம உங்களுடைய உடல் எந்த இடத்துலையும் வேலை செய்யவே செய்யாது.
அப்ப எதை கவனிக்கணும்? மைண்டை கவனிக்கணும். மைண்டை கவனிச்சாவே போதும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுகள் இங்கே கிடைக்கும். ஸோ எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக அமைவதே அந்த மைண்டு தான். அந்த மைண்டை ஒருவனா நினைச்சு பாருங்க, அது ஒரு மனிதனா நினைச்சு பாருங்க, அவனை ஒரு சேவகனா நினைச்சு பாருங்க, இல்ல அவனை குழந்தையா நினைச்சு பாருங்க, இல்ல அவனை எஜமானனா நினைச்சு பாருங்க. எஜமானன் என்ன பண்ணுவான்? Is a control பண்ணுவான். யார? எம்ப்ளாயிஸ. அப்போ உங்க மைண்டு எஜமானனா இருக்கட்டும். நாளைக்கு காலையில இந்த வேலையை செய்யணும், அவன் சொல்றத நான் கேட்கணும் ஒன்று அப்படி நினைச்சு அந்த செயல்படுத்த ஆரம்பிங்க. இல்லையா அவன் குழந்தை மாதிரி அவனுக்கு புத்திமதி சொல்லி அவனை புரிய வைக்கணும் அப்படி சொல்லி வேலை வாங்குங்க. இல்லைன்னா சேவகன் அப்படி நினைச்சு வேலை. மொத்தம் 3 விதமாக நினைச்சு வேலை வாங்குனீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒன்று எஜமானனா நிற்கணும், இல்லை அந்த மனசு சேவகனாக மாறணும், இல்லை அந்த மனசு குழந்தையா மாறணும். நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா என்னுடைய மனசை ஒரு குழந்தையா பார்க்குறேன். அந்த குழந்தைகிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் இப்படிலாம் இருந்தால் எப்படி, எதுவுமே பண்ணாமல் டெவலப் ஆகிட முடியுமா? வாழ்க்கையில கஷ்டங்கள் வரதானே செய்யும், யாருக்கு தான் இல்லை, உன்னால முடியுன்றதை ஏன் நம்பல? இதெல்லாம் ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி, எஜமானன் மாதிரி நான் சொல்லலை. ஆனா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தான் நான் வாழ முடியும்னா உங்க மைண்டை எஜமானனா மாத்துங்க. இல்ல ஒரு டெடிக்கேஷனா இருந்து வேலை பார்க்க முடியும், ஒரு சேவகனா இருக்கணும்னா சேவகனா மாறுங்க. இல்ல குழந்தை, ஏதாவது ஒண்ணு. எதுவுமே பண்ணாததுக்கு இந்த 3ல ஏதாவது ஒண்ணு பண்ணி அது எது பெஸ்டா வருதுன்றது யோசிச்சு பாருங்க. அப்போ 3ல ஒருவன் நிச்சயமா வெற்றி பெற வைப்பவனாக அவன் மாறுவான். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும். புரியலன்னா மறுபடியும் கேளுங்க, மறுபடியும் கேளுங்க, மறுபடியும் கேட்க கேட்கதான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கையில சக்சஸ் அடையணும் அப்படின்னு இருமாப்பு இருக்கிறவங்க சிலர். என்னப்பா பெரிய வெற்றி, அடப்போப்பா அப்படின்னு சொல்றவங்க தான் ஜாஸ்தி. கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அந்த கொஞ்சம் பேர்ல நாமளா இருக்கணும்னு நினைச்சுக்கோங்க. 10ல 1 இருக்கணும். என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கோ, 10ல 1. அதுக்காக அடுத்தவங்ககிட்ட போட்டி போடக்கூடாது. நம்ம போட்டி நம்ம கிட்ட தான் இருக்கணும். என்னைக்கும் பொறாமையா மாறிடக்கூடாது. ஆரோக்கியமான போட்டி உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. அப்ப நேத்தை விட இன்னைக்கு பெஸ்டா மாத்தினேன்னா எஸ் மாத்தினேன், அந்த ரேஞ்சில் இருக்கணும். நேத்தை விட இன்னைக்கு ஒர்ஸ்ட்டுன்னா அப்ப நாளைக்கு இதை விட ஒர்ஸ்டாக தான் மாறும். இதெல்லாம் புரிஞ்சு வாழ்க்கையை ஆரம்பிங்க, எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.